Azhaki Anbu சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா பிரபலமும் பிராப்ளமும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய பெரிய நாத்தனார் வந்து ஜிஆர்டிக்கு என்னை பர்ச்சேஸ் பண்ண அழைச்சிருந்தா, நீ முதல்ல வந்துட்டு நான் பின்னால் வரேன்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் என்ன அவ்வளோ பெரிய பிரபலமா அப்படின்னு கேட்டா, ஆமாம் நான் செலிப்ரிட்டி தான், நான் வந்தாலே ஃபோட்டோ எடுக்க, வீடியோ எடுக்க, செல்ஃபி எடுக்க எல்லாரும் வந்துடுவாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனாலும் நான் தான் முதல்ல போயிருந்தேன், அவள் பின்னால் தான் வந்திருந்தா. நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே இருந்தோம். அப்போது டைமண்ட் செக்ஷன் மேனேஜர் வந்து, மேடம் எப்படி இருக்கீங்க, எப்போ வந்தீங்கன்னு கேட்டார். இப்போ தான் வந்தேன், நல்லா இருக்கேன்னு சொன்னேன். காஃபியா டீயா ஜூஸான்னு கேட்கும்போது நான் வேணான்னு சொல்கிறதுக்குள்ள அவள் ரெண்டு காஃபி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா. சரி ரெண்டு காஃபி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். பர்ச்சேஸே முடிகிற வரைக்கும் காஃபி வரல. மறுபடியும் அந்த மேனேஜர் வந்து காஃபி வந்துருச்சா மேடம் உங்களுக்கு அப்படின்னு கேட்டார். இன்னும் வரல அப்படின்னோடனே அவரே ரெண்டு காஃபி எடுத்துகிட்டு வந்து எங்ககிட்ட கொடுத்தாரு. என்னுடைய சிஸ்டர் நான் வந்து என்னை ஏற இறங்க பார்த்தா, ஓ இவங்க செலிப்ரிட்டின்னு சொன்னது இதனால தான் போல அப்படின்னு சொல்லிட்டு, நாம் ஒருத்தருடைய கண்ணுக்கு நல்லவங்களா தெரியும் போது நம்ம செலிப்ரிட்டியாக இருப்போம். அதே அவங்க கண்ணுக்கு நம்ம பிரச்சனையாக இருக்கும் போது ப்ராப்ளமாக தெரியும். அவ்வளோதான் வித்தியாசம். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. மழையானது உணவுக்கு பயன்படவும் குடிநீராகவும் பயன்படும் பொழுது அது பிரபலமாக இருக்குது. பேரழிவு உயிர் சேதம் ஏற்படும் போது அது ப்ராப்ளம் ஆகிடுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Azhaki Anbu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.